தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களோட இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து கை கோர்த்திருப்பதாக ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த நிறுவனத்தோட 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக விஜய் அவர்கள் புதிதாக ஒப்பந்தம் பண்ணியிருப்பதாக ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அதாவது வந்து இந்த சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்கிறது, அதற்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன திட்டங்கள் வகுக்கிறது, இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற நிறுவனம் தான் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அவர்களுக்கு இனிமேல் வழிகாட்டுதலாக இருக்க போது. ரொம்பவே விஜய் அவர்களுடைய இந்த கான்ட்ரவர்சியான அந்த நிறையா ஆடியோலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த தாவேக்காலேருந்து வெளியானது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு ஆள்கிட்ட வந்து பேசின மாதிரி இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நிறுவனம் வந்து இணைஞ்சிருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாகிருக்கு. மாற்றுக் கட்சியினர் வந்து இனிமேல் தவெகவில் இணைப்பதற்கான முக்கியத்துவம் வந்து இனிமேல் அளிக்கப்பட வாய்ப்பு இருக்குங்கிறதையும் சொல்கிறாங்க. அது யார் யாரெல்லாம் வேறு கட்சியிலேருந்து உள்ளே வரப்போகிறாங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா மாநாடு ஆரம்பித்து விஜய் அவர்கள் இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் வந்து முடிய போது இது வரைக்கும் யாருமே எந்த ஒரு கட்சி தலைவர்களும் இன்னும் விஜயை வந்து சந்திக்கவில்லை, யாருமே வந்து நான் சேர்றேன்னு சொல்லலை. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா அவருடைய நிறுவனமாக இருக்கக்கூடிய இந்த வாய்ஸ் ஆஃப் காமன்கிற ஒரு நிறுவனத்தோட விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் பண்ணியிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி அது மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு செய்தியாக வந்து வலம் வந்துட்டுருக்கு. காரணம் என்னென்னு உங்களுக்கு தெரியும். அந்த ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் வந்து பேசியதாக ஒரு ஆடியோ வந்து பரபரப்பாக வெளியாகிருந்தது. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் இருக்கார், விஜய் அவர்கள் வந்து ரெண்டாவது இடத்துல இருக்க மாதிரி இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு பேச்சு போயிட்டு இருந்தது. இப்போ இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை வெளியாகிருக்கு. நன்றி, வணக்கம், நன்றி.